டெய்லி அரைக்கிற தேங்காய் சட்னியை டேஸ்டியாக ரோட்டு கடைகளில் கிடைக்கிற மாதிரி நல்ல காரசாரமாக அரைச்சிடலாம். ஒரு சட்னி இருந்தால் கூட போதும். அந்த சட்னியை வச்சு எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு பேன் வச்சுக்கிறணும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ரொம்ப காரமான மிளகா போட்டால் நிறைய தண்ணி ஊற்ற வசதியாக இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் உடச்ச கடலை, ஒரு பல்லாரி வெங்காயம் மீடியம் சைஸு, கொஞ்சம் பூண்டு, அது கொஞ்சம் வறுத்துக்கிடுவோம். இதுக்கு கொஞ்சோண்டு புளி, புளியும் காரமும் சேர்ந்து இருக்கிறப்ப நம்ம தண்ணி நிறையா ஊற்றிக்கலாம். ஒரே ஒரு தேங்காய் சில் இருந்தால் போதும். அந்த தேங்காய் சில்லை வெட்டி போட்டு லேசாக வதக்கிக்கிறணும். கொஞ்சம் வேர்க்கடலை போடுறப்ப சட்னி நிறைய கிடைக்கும், தண்ணி நிறைய ஊற்றலாம். கொஞ்சோண்டு மல்லிச்செடி சால்ட்டு போட்டு வதக்கி ஆற வச்சுக்கிடுவோம். வதக்கி அரைக்கிறப்ப நல்லா இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுந்து, வத்தல், சின்ன வெங்காயம் போட்டு தாளித்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கி போட்டு வதக்கிக்கிறணும். கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டோம்னா அந்த வெங்காயத்தில் சால்ட்டு ஏறுறப்ப தாளிப்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை, பெருங்காயம், 1/4 லிட்ரு வரைக்கும் தண்ணி ஊற்றலாம் அந்த ஒரு தேங்காய் சில் அளவுக்கு. இது 4 பேர் 5 பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்றலாம். இப்படி ஈஸியான சட்னி ரெசிபிஸ் நிறைய சேனலில் போட்டிருக்கேன், அதுவும் பாருங்கள். ஒரு 40-50 சட்னி வரைக்கும் போட்டிருக்கேன். இட்லியில் நல்லா இப்படி சட்னியெல்லாம் முங்க முங்க ஊற்றி சாப்பிட்லாம். உரப்பும் உப்பு கச்சிதமாக போட்டுக்கோங்க. இன்னொரு விதமாகவும் தேங்காய் சட்னி அரைக்கலாம். இதில் வத்தல் சேர்த்து அரைச்சிருக்கேன். வத்தல் சேர்த்து அரைக்கிறப்ப அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய் விலை கூடுறப்ப நீங்கள் இப்படி வத்தல் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய். இதில் சின்ன வெங்காயம் ஒரு 6-7 போட்டுக்கிறணும். ஒரு 6-7 பூண்டு பல், 1 இன்ச்சு நீளத்துக்கு இஞ்சி, ஒரு 7 வத்தல். இது கொஞ்சம் வதங்கிக்கிறணும். வத்தல் வதங்கினா டேஸ்ட் நல்லா இருக்கும், எரிச்சல் இல்லாமல் இருக்கும். ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல், ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் உடச்ச கடலை, சால்ட்டு வதக்கி ஆற வச்சு அரைச்சிக்கிறணும். இதுக்கு மல்லிச்செடி சேர்க்க வேண்டியதில்லை. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சிக்கிற வேண்டியதான். தாளிப்பு நல்லா நிறைய எண்ணெயோடு ஊற்றினா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் அளவான எண்ணெய் ஒரு ஸ்பூன் எண்ணெயில் ஊற்றி தாளிச்சிருக்கேன். இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயும் வத்தல் போடுறப்ப கொஞ்சோண்டு புளியும் சேர்த்து போட்டு அரைச்சி பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள்.